நடைபெறக்கூடிய ரஜபுடைய மாதத்திலும் எதிர்வரும் ஷாபானுடைய மாதத்திலும் அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக பரக்கத் செய்வானாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து நல்லமல்கள் செய்து இறைவனின் நெருக்கத்தை பெற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த ஆண்டினுடைய கடைசி நாளில் நாம் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய கடைசி நாளில் நாம் இருக்கிறோம். அடுத்த நாள் நாளை புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. இந்த வர இந்த நிகழ்வு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்பது, புதிய ஆண்டு பிறப்பதை மக்கள் வெகு விமர்சையாக ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக பார்க்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்தி, கடந்துவிட்ட ஆண்டை நீங்கள் பாருங்கள், இது வெறுமனே ஒரு ஆண்டினுடைய முடிவு அல்ல, மாறாக உங்களுடைய ஆயுளில் ஒரு ஆண்டை நீங்கள் இழந்திருக்கிறீர்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு ஐம்பது ஆண்டுகள் என்று ஆயுளை எழுதியிருந்தால் அதில் ஒரு ஆண்டை நீங்கள் முடித்திருக்கிறீர்கள். கடந்துவிட்ட ஆண்டில் நம்முடைய அமல்கள் எப்படி இருந்தது, நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, இறைவனுடைய அந்த ஏவு ஏவுதலுக்கு நாம் நிறை நிரப்பமாக நம்மை நாம் ஆட்படுத்தி கொண்டோமா என்கிற பல்வேறு செய்திகளை நாம் யோசிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் படிப்பினை பெறுவதற்கும் உண்டான ஒரு நிகழ்வாக ஒரு நாளாகத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இது மாதிரியான ஆண்டினுடைய கடைசியை நமக்கு ஆக்கியிருக்கிறான். இன்னொரு முக்கியமான படிப்பினை என்பது ஒன்று இருக்கிறது. ஆண்டின் முடிவு என்பது நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, இந்த துன்யாவில் துவங்கிய எல்லா காரியத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. வியாபாரமாகட்டும், குடும்பமாகட்டும், ஆயுளாகட்டும், அல்லது நீங்கள் கட்டிய வீடுகளாகட்டும், நீங்கள் புரியக்கூடிய ஆட்சி அதிகாரங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இந்த துனியாவில அல்லாஹ் ஒரு விஷயத்தை உருவாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு நிச்சயம் ஒரு முடிவு இருக்கிறது. அந்த முடிவை நாம் எந்த அளவிற்கு மிக பேணுதலாக நல்ல விதமாக ஆக்கிக் கொள்ளுகிறோமோ அப்பொழுதுதான் அதற்கு முழுமையான அர்த்தம் இருக்கிறது. உதாரணமாக மனிதனை அல்லாஹ் படைத்திருக்கிறான். மனிதன் படைக்கப்பட்ட மனிதனுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நிச்சயம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் முடிவை வைத்திருக்கிறான், மௌத்தை வைத்திருக்கிறான். அந்த மௌத்தை வைத்துத்தான் அந்த மனிதனுடைய ஒட்டுமொத்த ஆயுளும் கணக்கிடப்படும். ஒருவர் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் ஆயுள் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதுல வாழ்நாள் முழுக்க அவர் பாவத்திலேயும் இறைவனுக்கு மாறான செயல்பாடுகளிலும் கழித்துக் கொண்டிருக்கிறார். கடைசி ஒன்று இரண்டு நாட்களில் அவருக்கு ஒரு ஹிதாயத் கிடைக்கிறது, ஈமான் கொள்ளுகிறார், கலிமா சொல்லுகிறார், சொன்ன மாத்திரத்தில் அப்படியே மரணிக்கிறார் என்று சொன்னால் இவர் கடந்துவிட்ட ஆயுளை கவனித்து காபிராக பார்க்கப்படுவாரா அல்லது சொன்ன கலிமாவை வைத்து முஸ்லீமாக பார்க்கப்படுவாரானா? ஷரியத் சொல்லுகிறது, இவருடைய கலிமாவை கவனித்து இவர் முஸ்லீமாக முஃமினாக மரணித்திருக்கிறார் என்று சொல்லும். அப்ப நாம் என்ன சொல்ல வருகிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொன்னதை போல ஒவ்வொரு அமலும் அதனுடைய முடிவை கொண்டுதான் கவனிக்கப்படும். அதற்காக வேண்டி நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு இருந்துவிட்டு ஆடிவிட்டு கடைசியில நம்ம தௌபா செஞ்சிடலாம்ங்கிற நோக்கத்தோடு மட்டும் ஒரு மனிதன் தன்னுடைய அமல்களை அமைத்துக் கொள்ள முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய ஆயுளுக்கு நிச்சயம் ஒரு முடிவுண்டு. அந்த முடிவு நீங்கள் எவ்வளவு பெரிய இரும்பு கோட்டைக்குள் இருந்தாலும் சரி, லவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, இரும்பு கோட்டைக்குள்ளால் கொத்தரங்களுக்குள்ளால் நீங்கள் போனாலும் கூட ஐனமா தக்குனு யுத்ரிக்குமுல் மௌத், எங்க இருந்தாலும் மரணம் உங்களை வந்து சேரும். மரணம் என்பது ஆயுளுக்கான முடிவு. வியாபாரத்திற்கும் முடிவு முடிவு இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் முடிவு இருப்பதை போல் மனிதனுக்கும் முடிவு இருக்கத்தான் செய்கிறது. நாம் நிறைய தலைவர்களை பார்க்கிறோம். உலகத்துல அதிகாரங்களில் இருக்கக்கூடிய, ஆஹ் பதவியில் இருக்கக்கூடிய செல்வந்தர்களாகட்டும் அல்லது அதிகாரிகளாகட்டும் அரசர்களாகட்டும், இவர்களை எல்லாம் பார்த்தால் அவ்வளவு எளிதாக சென்று பேசிவிட முடியாது. நாம் பார்க்கிறோம், ஐந்து அடுக்கு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க, ஏழு அடுக்கு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு சில அது ஒரு சில ஆட்சியாளர்கள் அவர்கள் துப்பக்கூடிய எச்சில்களிலிருந்து அவர்களுடைய ரோமங்களிலிருந்து மலம் ஜலம் முதற்கொண்டு பாதுகாக்கப்படுகிறது. நாம் பார்க்கிறோம், இந்தியாவிற்கு வந்த ரஷ்யாவுடைய பிரதமர் வந்துட்டு போக போகக்கூடிய நேரத்தில் அவருடைய மலஜலம் முதற்கொண்டு அதிகாரிகள் எடுத்து சென்றார்கள் என்கிற செய்தியெல்லாம் பார்த்தோம். நாம் சொல்ல வரக்கூடிய செய்தி, இது மாதிரியான பாதுகாப்பு மௌத்திலிருந்து உங்களால் உங்களுக்கு கிடைக்குமா என்பதுதான். அல்லாஹ் உங்களுடைய அஜலை முடித்து விட்டான்னு சொன்னா எத்தனை அதிகாரிகள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் கூட உங்களுடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்ற வேண்டும் என்று உங்களுடைய அஜலை முடித்து விட்டான்னு சொன்னா உங்களால் எதிலிருந்தும் தப்ப முடியாது. உங்களுக்கு ஒரு முடிவு இருக்கிறது. ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் செல்வத்துக்கும் வியாபாரத்துக்கும் குடும்பத்துக்கும் எல்லாவற்றுக்கும் முடிவு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை மனதில் வைத்து உங்களுடைய அமல்களை சரி செய்ய சொல்லுகிறார்கள். நாம் எதற்காக சொல்ல வருகிறோம்னா, இது மாதிரியான காலங்கள் வேகமாக நம்மை விட்டு கடந்து செல்லுகிற பொழுது அவை பரக்கத்தில்லாமல் கழிந்து விடுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். நேற்று சுபுகிலிருந்து இன்று சுபுகு வரை நாம் செய்த நன்மைகள் என்ன, நாம் சம்பாதித்த நன்மைகள் என்ன, நாம் செய்த பாவங்கள் என்ன, இறைவனுக்கு மாறாக நாம் எதை செய்திருக்கிறோம் என்ற ஒரு பட்டியலை போட்டோம்னு சொன்னா நன்மையை காட்டிலும் தீமை அதிகமாகத்தான் இருக்கும். எனவே நாம் என்ன செய்யணும்? எல்லா நேரத்திலையும் நல்ல மனங்களை சம்பாதித்துக் கொள்வதற்கான முயற்சியில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மரணத்திற்கான சிந்தனையை நம்முடைய மனதில் வைக்கணும். அல்லாஹ் ஒரு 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 அடியானுக்கு அஜலை முடித்து விட்டால் அது மிக விரைவாக நம்மை வந்து சேர்ந்துவிடும், அல்லது நாம் மௌத்தை நோக்கி பயணித்து விடுவோம் என்பதை எல்லா நேரத்திலேயும் ஒரு முஃமின் மனதில் வைத்திருக்க வேண்டும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்லாம் ஈமானை சொன்ன ஆரம்ப காலகட்டத்தில அபூ லஹபினுடைய இரண்டு மகன்கள், அவங்க யாருன்னா வேறு யாரும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகன்கள். ரெண்டு பெண் மக்களை அந்த ரெண்டு ஆண் மக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொடுத்திருந்தார்கள். அந்த அபூ லஹபினுடைய மக்கள் அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, எல்லா நேரத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி செய்து கொண்டும் கிண்டல் செய்து கொண்டும் இருப்பார்கள். மிக கடுமையாக மனதில் நோவினைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் தன்னுடைய நாயிலிருந்து ஒரு நாயை உன் மீது சாட்டட்டும் என்று பத்வா செய்வார்கள். அந்த பத்வாவை தன்னுடைய தகப்பனார் அபூலஹபிடத்திலே அந்த மக்கள் இருவரும் சென்று சொன்ன பொழுது அவர் மிக கடுமையாக பயந்தார். என்ன சொன்னார்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னால் அது நிச்சயம் உண்மையாகத்தான் இருக்கும், நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி தன்னுடைய மகனை அவர் பாதுகாத்தார். எப்படி பாதுகாத்தார்னா, வியாபார பயணத்திற்காக வேண்டி செல்லுகிற பொழுது, இரவு தங்குவதற்காக வேண்டிய ஒரு தருணம் வருகிற பொழுது அவ அந்த மக்களை தன்னுடைய குழந்தைகள் இருவரை அவர்கள் ஒரு இடத்தில் படுக்க வைத்து அவர்களை சுற்றி வியாபார பொருட்களை அடுக்கி அந்த வியாபார பொருட்களை சுற்றி மக்களை படுக்க வைத்து அதற்கு மேல் ஒரு பத்து மக்களை பாதுகாப்புக்கு போட்டு அவர்களை சுற்றி அகலை தோண்டி இப்படி பல்வேறு அடுக்கு பாதுகாப்பை செய்தார் அபூ லஹப் என்பவர். அந்த அபூ லஹபை கண்டித்துதான் திருக்குரானில் ஆயத்தும் இறங்கி இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மனிதர்களுக்கு முடிவை எழுதிவிட்டான். ஒரு சிங்கம் வருகிறது, அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் தூக்கத்தை கொடுத்து விட்டான். எல்லாவற்றையும் தாண்டி தாண்டி எல்லா நபர்களையும் தாண்டி வியாபார பொருட்களை தாண்டி அந்த இருவரையும் வந்து கடித்து குதறி அவர்கள் இறந்தார்கள் என்பது வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. இது மாதிரி அதிகாரத்திலும் அதே நேரத்தில் கடுமையான பாதுகாப்பிலும் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களும் மரணிக்கத்தான் செய்கிறார்கள். இந்த ஆண்டினுடைய இறுதி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, துவங்கிய எல்லா காரியங்களுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது என்பதை மனதில் வைத்து இந்த உலகத்தில் நாம் நிரந்தரமாக இருந்துவிடப் போவதில்லை என்கிற படிப்பினையோடு நம்முடைய அமல்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்கிற பொழுதுதான் குறைந்தபட்சம் அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது ஏதாவது சொல்லுவதற்கான நல்லமல்களை கொண்டு செல்ல முடியும். அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையிலே மௌத்துக்கு பின்னால் மஹ்ஷர் மைதானத்தில் வைத்து பேசுகிற பொழுது, உனக்கு நான் ஆயுளை கொடுத்திருந்தேன், இளமையை கொடுத்திருந்தேன், செல்வத்தை கொடுத்திருந்தேன், அதை வைத்து நீ என்ன செய்தாய் என்று ஒரு கேள்வி ஒன்றை கேட்பான். அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா? யாரெல்லாம் நான் அறுபது வருஷம் வாழ்ந்தேன், எழுபது வருஷம் வாழ்ந்தேன், தொழுதியா? தொழுகை இல்லை, ஓதுதல் இல்லை, தான தர்மங்கள் இல்லை, எந்த நல்லறமும் இல்லை என்று அல்லாஹ்விடத்தில் வெறும் கையாக சென்று நிற்பதற்கு நாம் எப்படி தயாராக இருக்க முடியும் என்பதை மனதில் கொண்டு நல்லமல்களை விரைந்து விரைந்து செய்வதற்குள்ள முனைப்போடு செயல்பட வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நல்லமல்களை நிரப்பமாய் சம்பாதிக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீகை நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.